இந்த பீகார் எலெக்ஷனுக்காக பாஜக படுற அவஸ்தை நல்லாவே தெரியுது. 62 லட்சம் பேர் நீக்கிட்ட யார் இருக்கா அப்போ ஊரில்? 62 லட்சங்கிறது ஐரோப்பிய நாடுகளில் ஒரு மக்கள், ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகை. போன தடவை அவங்க போட்டு தானே நீ ஜெயிச்சாங்க. அப்போ இருந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லாத்தையும் ஆக்ஷன் எடுக்க வேணாமா, உள்ள தள்ள வேணாமா? அதனால தானே அமித்ஷா வந்து எங்களுடைய என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு எப்போ எந்த தைரியத்தில் சொல்றாரு? வாக்கு எந்திரத்தை வச்சு சிம் கார்டை மாத்துறது பண்றது ஒன்று இருக்குது, வாக்காளரே இல்லாமல் பண்றது இருக்குது. இந்த டெக்னிக்கெல்லாம் வச்சு நாங்கள் ஜெயிக்க போறோங்கிறத ஒரு முதல்லயே ஒரு டிக்ளேர் பண்ணிட்டாரு. என்டிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எதுன்னு கேட்டால் அதுவே யாருக்கும் தெரியல.
பாஜகவை தோற்கடிப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து ஊடுருவி வராங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு பாஜக காரங்க வைக்கிறாங்க.
அது கரெக்டு. நம்ம வந்து இந்தியாவுக்கு தான் ஆபத்துன்னு நம்ம நினைச்சோம். வெளிநாட்டில் இருக்கவங்களும் இது பாஜக வந்து ஆபத்துன்னு நினைக்கிற அளவுக்கு புகழ் பரவி இருக்கு. அதுதான் காரணம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அங்கிருந்தே ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு, நெருப்போடு விளையாடாதீங்க அப்படின்னு. ஏற்கனவே இந்த பீகார் தேர்தல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக பல்வேறு போராட்டங்கள் நடைபெறுது. பீகாரில் போராட்டங்கள் நடைபெறுது. ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுக்கிறாரு, தேஜஸ்வி யாதவ் அவர்கள் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களும் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு, நெருப்போடு விளையாடாதீங்க, தமிழ்நாடு இதற்காக போராடும் அப்படின்னு அந்த பீகார் சிறப்பு வாக்கு திருத்தத்துக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த பீகார் எலெக்ஷனுக்காக பாஜக படுற அவஸ்தை நல்லாவே தெரியுது. ஒரு தீவிரவாத தாக்குதல் அதுக்காக தான் நடத்தினாங்க. அது மிஸ்ஃபயர் ஆகி போச்சு. மிஸ்ஃபயர் ஆகி போய் உலகம் முழுவதிலும் கெட்ட பேர் வாங்குற அளவுக்கு அது இந்தியாவினுடைய முகத்தையே மாற்றி பிடிச்சி. பீகார் எலெக்ஷனுக்காக இவங்க பண்ண ஸ்டண்ட்டு அது உலகமே ஒரு தவறான பார்வைக்கே இந்தியா போச்சு. அந்த பகல்காம் தாக்குதல் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எம்பிக்கள் குழு அமைச்சாங்க பல நாடுகளுக்கு. மூணே மூணு நாடு தான் இந்தியா குற்றமற்றதுன்னு சொல்லிச்சு. மிச்சம் எந்த நாடு ரெஸ்பாண்ட் பண்ணல. ஆக எல்லாமே அந்த பகல்காம் தாக்குதல்னால இந்தியாவினுடைய மரியாதை வெளிநாட்டில் வெளியில உலகத்தில் வந்து தவறாக போயிடுச்சு. இவ்வளவெல்லாம் பண்ணி பீகாரில் வந்து மக்கள் சரியா இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா
62 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க.
62 லட்சம் பேர் நீக்கிட்ட யார் இருக்கா அப்போ ஊரில்? 62 லட்சங்கிறது ஐரோப்பிய நாடுகளில் ஒரு மக்கள், ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகை. ஒரு நாட்டிலே 62 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. 62 லட்சம் பேரை வந்து போலி வாக்காளர்கள்னு இது வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினா போன தடவை அவங்க போட்டு தானே நீ ஜெயிச்சாங்க. அந்த வாக்காளர் வச்சு தானே ஜெயிச்ச. அப்போ அந்த நிதிஷ்குமார் உங்கள் கூட்டணி வச்சு நடத்துனீங்களா, அதை என்ன பண்ண போறீங்க? அதுக்கு என்ன ஆக்ஷன்? அப்போ இருந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லாத்தையும் ஆக்ஷன் எடுக்க வேணாமா, உள்ள தள்ள வேணாமா?
இதுதான் கேள்வி. 62 லட்சம் பேர் எடுத்தீங்கன்னாக்கா அதில் இன்னொன்று அவங்க சொல்கிறாங்க, அதில் முக்கால்வாசி பேர் இஸ்லாமியர்கள்.
தலித் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
யாரெல்லாம் இவங்களுக்கு போட மாட்டான்னு நினைக்கிறா அவங்க பேரெல்லாம் எடுக்கிறாங்க. இது என்ன எலெக்ஷன்? பட்டவர்த்தனமாக தெரியுது, ஓப்பனாக வந்துட்டாங்க. நான் திருப்பி திருப்பி சொன்னதெல்லாம் நீங்களாம் சிரித்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. வாக்கு எந்திரமும் தேர்தல் ஆணையத்தோடு அவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க, அதில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. வேற இல்லாட்டி போனால் மக்கள் தேர்தல் நேர்மையாக நடந்தால் ஒரு இடத்துல கூட ஜெயிக்காத நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்.
முதலமைச்சருடைய இந்த கண்டனத்தை எப்படி பார்க்குறீங்க? இப்போது பீகார், அடுத்து மேற்கு வங்காளம், அதுக்கு அடுத்து தமிழ்நாடு.
அடுத்தது தமிழ்நாடு. இப்போ தமிழ்நாட்டில் அடுத்து அப்படி வரப்போகுது. இங்கே ஒரு இது வாக்காளர் பட்டியலை இது பண்ணுவாங்க, அதில் இதை எடுப்பாங்க. அதனால தானே அமித்ஷா வந்து எங்களுடைய என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு எப்படி எந்த தைரியத்தில் சொல்கிறாரு? வாக்கு எந்திரத்தை வச்சு சிம் கார்டை மாற்றுறது பண்ணுறது ஒன்று இருக்குது, வாக்காளரையே இல்லாமல் பண்ணுறது இருக்குது. இந்த டெக்னிக்கெல்லாம் வச்சு நாங்கள் ஜெயிக்க போகிறோங்கிறத அவர் முதல்லயே அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. இந்த தடவை வந்துட்டு போன போதெல்லாம் 2 தடவை வந்தார். 2 தடவையும் அவர் சொன்னது எங்கள் என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும்னாரு. என்டிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எதுன்னு கேட்டால் அதுவே யாருக்கும் தெரியல. உங்களை தான் கேட்டு பார்த்தேன். இன்னைக்கு திருப்பி கேட்டால் இந்தியாவுடைய மிகப்பெரிய கட்சியை நடத்துகின்ற ஜான் பாண்டியன், IJK, இந்த மாதிரி அதாவது பிரதம மந்திரி லெவலுக்கு போட்டி போடுற கட்சிகள் பேரெல்லாம் சொல்கிறீங்க. அந்த கூட்டணி ஜெயிக்கும் உங்களுக்கே தெரியல. அதுவும் சந்தேகத்தோடு தான் சொல்கிறீங்க. அவங்களாம் இருப்பாங்க போட்டிருக்குன்றீங்க. என்டிஏ கூட்டணிங்கிறது என்னன்னே தெரியாத போது ஆட்சி அமைக்கணும்னு எப்படி சொல்கிறாரு? இந்த டெக்னிக் தான்.
இல்லை, அப்போ போலி வாக்காளர்களை அடையாளம் காணணும், உண்மையான வாக்காளர்கள் தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு திருத்தம் இருக்குல்ல, அது எப்படி தவறாக போகும்?
தவறு இல்லை. 62 லட்சம் போலி வாக்காளர்கள் வச்சு போன தடவை ஜெயிச்சிங்களா, அதுக்கு யார் பதில் சொல்கிறது? தவறு இல்லை. உங்கள் இது பிரகாரம் தவறு இல்லை, கரெக்டு. போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கணும், வேண்டான்னு சொல்லலை. 62 லட்சம் பேர் இருக்கிறது வந்து ஏன் எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்க்குறீங்க அதை? இதெல்லாம் முதல்ல இருந்து பண்ணியிருக்கணும் இல்லை. ஏன் எல்லா மாநிலத்திலையும் அதை பண்ணியிருக்கணும் இல்லை? ஆக எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அந்த இடத்துல எல்லாம் போய் உங்களுக்கு பிடிக்காதவங்களாம் போலி வாக்காளர்னு சொல்லி நீங்கள் வெளியே கொண்டு போகிறாங்கிற குற்றச்சாட்டுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். liberty டிவி தான் பதில் சொல்லணும். நீக்கிறது நல்லது தானே ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொன்னீங்க.
நல்லதுன்னு சொல்லலை, ஆனால் இது அவசியமானது, போலி வாக்காளர்களை நீக்கணும்.
நான் இல்லைன்னு சொல்லல, அவசியமானது.
இப்போ பாஜகவுடைய குற்றச்சாட்டு என்னன்னா,
எப்போ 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 பார்த்துருக்கணும்? கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணுறீங்களே, அது என்னது நியாயம்? அப்போ தான் பார்க்கணுங்கிறது என்ன இருக்குது? போலி வாக்காளர்கள் 62 லட்சம் பேர் போன தடவை எப்படி உள்ளே வந்தாங்க? அது தேர்தல் ஆணையம் தானே பண்ணிச்சு. அப்போ போலி வாக்காளர்னு தெரியலையா? அதை வச்சு தானே நீ ஜெயிச்சிருக்க. அந்த போலி வாக்காளரை வச்சு தானே ஜெயிச்சிருக்க.
பாஜகவை தோற்கடிப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து ஊடுருவி வராங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு பாஜக காரங்க வைக்கிறாங்கல்ல.
அது கரெக்டு. இந்தியா மாத்திரம் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற மக்களும் வந்து பாஜக வந்து நம்ம நாட்டுக்கும் ஆபத்துன்னு நினைக்கிற அளவுக்கு பொதுஜன மக்கள் விரோதியாக ஆயிட்டாங்க. நம்ம வந்து இந்தியாவுக்கு தான் ஆபத்துன்னு நம்ம நினைச்சோம், வெளிநாட்டில் இருக்கவங்களும் இது பாஜக வந்து ஆபத்துன்னு நினைக்கிற அளவுக்கு புகழ் பரவி இருக்கு. அதுதான் காரணம். விட்டுறக்கூடாதுன்றாங்க.
இம்ரான்கான்னா என்ன சொன்னாங்க? பாகிஸ்தான் பிரதம மந்திரியாக இருந்த இம்ரான்கான் கிரிக்கெட் பிளேயர், எலெக்ஷன் வரும்போதெல்லாம் பாஜக அந்த வேலையை செய்யும்னார். இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்லலையே. ஆக உலகம் முழுவதும் தெரிஞ்சு போச்சு இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க. அதனால தான் வெளியூர்லேருந்து இந்த இந்தியாவை காப்பாற்றணும் வெளியூர்லாம் வந்து வர்றாங்க. இப்படி எடுத்துக்கலாமா?
இப்போ தேஜஸ்வி யாதவ் சொல்கிறாரு, பீகாரில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறது தான் சரியாக இருக்கும்னு அவர் சொல்கிறார்.
அது புறக்கணிச்சாக்க நிம்மதியாக போச்சு. அன்ன போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. இந்த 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 மாதிரி முட்டாள்தனம் தாங்க இந்த எதிர்கட்சிகள்லாம் பண்ணுறாங்க. இப்போ நாடாளுமன்றத்தை பாருங்க, ஒரு கூச்சலை கிளப்புறாங்க. ஓம் பிர்லாவுக்கு இதை விட லட்டு மாதிரி சான்ஸ் கொடுத்தா உடனே ஹிந்தி மே போல்தா ஹவுஸ் அட்ஜாண்டு, அதுக்கு 1 கோடி ரூபா அவருக்கு சம்பளம். பார்லிமெண்ட் கூடின உடனே வந்த உடனே ஹவுஸ் அட்ஜாண்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். மத்தியானம் வரணும் ஒரு ஷோ, மத்தியானம் வந்தோடனே மறுபடியும் உனக்கு கத்துவானுங்க. இன்னொரு கடைசியாக என்ன பண்ணாங்க, லாஸ்ட் டே கடைசி நாள் எல்லா 30 மசோதாக்களையும் குரல் வாக்கெடுப்பின் மூலமாக நிறைவேற்றுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது பாஜக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து. எதிர்கட்சிகளுக்கிட்டையும் புத்தி இல்லைங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம்.
62 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படும் பொழுது எதிர்க்கட்சிகள் வேறு என்ன பண்ணுவாங்க? போராட்டங்களை முன்னெடுப்பாங்க.
போராட்டங்கிறது புறக்கணிக்கிறது இல்லைங்க, எலெக்ஷன் நடத்த விடாம பண்ணுறது, புறக்கணிக்கிறது இல்லை. நீ புறக்கணிச்சா எனக்கு என்ன, நான் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், நீ வரலன்னு ஊன் தப்பு. புறக்கணிக்கிறதுல அர்த்தம் இல்லை. மக்கள் ஓட்டு போடாமல் அப்படியே நின்றுடணும், வரக்கூடாது, அதை செய்யணும். எலெக்ஷன் பூத்தில் உட்காந்துருக்குன்னு ஒருத்தர் ஓட்டு போடவில்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக இத்தனை பர்சன்ட்டுக்கு கீழே இதாச்சுன்னா அந்த தேர்தல் செல்லாது.
இப்போ ஸ்டாலின் குரல் கொடுக்குறாரு. ஏற்கனவே ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டாலின் குரல் கொடுக்குறாரு. இது போல் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய தலைவர்கள் எல்லாம் குரல் கொடுத்தா தான் அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர முடியும்னு பார்க்கலாம்.
குரல் கொடுக்கறதுனால ஒன்றும் நடக்காது. என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ஐயோ, நீங்கள் வந்து அந்த தேர்தல் ஏரியாவில் ஒரு தடவை என்னாச்சுன்னா, பீகார், அதே பீகாரில் தான் பூத்தில் பூந்து வாக்கேந்திரத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நடத்த விடாது. அப்படியெல்லாம் ஏதாவது பண்ணாதான் தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வரும். இல்லாட்டி தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு முன்னாடி இப்போ மறியலில் உட்காந்துருக்கும். நேர்மையாக நடத்துறியா, உனக்காச்சு எனக்காச்சுன்னு உட்காரு. சட்டபூர்வமான இதுக்கு போகணும். இப்படியெல்லாம் நடக்குதுன்னு போகுது. அவங்க ஜட்ஜையும் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதெல்லாம் பொதுமக்கள் போராட்டம் நடத்தலைன்னா நடக்காது. தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணை தலைவர் அந்த அதிகாரிகள் வீடுகள்ல எல்லாம் முற்றுகை போராட்டம்னு அனௌன்ஸ் பண்ணணும்.
இல்லை, நீதிபதி ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னார், என்கிட்டே பெர்த் சர்டிஃபிகேட் இல்லை, மக்கள்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. நீங்கள் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு இது போன்ற இது ஆதாரமாக எடுத்துக்கோங்க, இந்த பெர்த் சர்டிஃபிகேட் கேட்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்கன்னு சொல்லியுமே தேர்தல் ஆணையம் அடாவடியாக பிடிவாதமாக இருக்கிறது.
அவங்க யாரும் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லைங்க. அமித்ஷா வந்து யாரை பற்றி அவர் கவலைப்படலையே, நான் ஜெயிச்சாகணுங்கிறாரு. சுகம் கண்டுட்டாங்க, அவங்க எப்படி விடுவாங்க?
நம்ம பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, என்ன வேலை செய்கிறாருன்னு யாருக்காவது தெரியுமா? இந்தியாவுடைய பிரதம மந்திரி 56 இன்ச்சு மார்பழகர் மோடி என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார் மக்களுக்காக சொல்லுங்க பார்க்கலாம். பார்லிமெண்ட் நடக்குது, லண்டனுக்கு போய் உட்காந்துருக்காரு.
முக்கியமான கோப்புகளில் கையெழுத்து போட
இருக்கட்டும், உட்காருங்க. பார்லிமெண்ட் நடக்கும்போது தாங்க பிரதம மந்திரி தாங்க பதில் சொல்லணும். அந்த நேரத்துல எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. ஆக அவர் இங்கே ஒன்று ஒரு ஒரு உற்சவ மூர்த்தியா இருக்கார், மூல விக்கிரகமா இல்லை. அவர் அலங்காரமாக ஜாலியாக ஊர் ஊர் பார்லிமெண்ட் நடக்குது, எங்கள் ஊரில் முக்கியமான வேலை இருக்குது, அதை விட்டுட்டு இன்னொரு நாட்டில் போய் ஏதோ ஒரு இது பண்ண போகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆள், அவரை மக்கள் தேர்ந்தெடுக்கிறதா சொல்கிறீங்க. அது என்னங்க, அதுக்கு நீங்கள் சப்பக்கட்டு கட்டுறீங்க, ஏன்னா அதுக்கு ஒரு இது கொடுக்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கும் சேர்த்து தாங்க வாயில் மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்காரு.
இல்லை. இப்போ பீகார் சிறப்பு வாக்கு திருத்தம் அப்படிங்கிறது மக்களுக்கான ஒரு திருத்தமாக இருக்குது. இதில் எப்படி பாஜக காரங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, எதிர்கட்சிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லை, கருத்து வருது இல்லை, அது எப்படி வரும்?
அதுக்கு பதில் சொல்லுங்க.
மக்களுக்கான திருத்தம் இருக்கும் பொழுது இல்லை பாஜக காரங்கள்ட்ட மட்டுமா கேட்குறாங்க, எல்லா மக்கள்கிட்டையும் கேட்குறாங்க.
அவங்க கேட்குறாங்க, அதுக்கு பதில் அது ரைட்டு இல்லைன்னு சொல்லலை. 1 2 பாஜகவும் அதில் இருக்கும். அவங்க அதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுதாங்க அந்த லிஸ்டெல்லாம் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. எந்தெந்த இடத்துல பாஜகவுக்கு எகெயின்ஸ்டாக இருந்தாங்கங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும். அந்த ஏரியா இருக்கிற அவங்க தான் க்ளீனாக கொடுக்குறாங்களே. அதில் பெரும்பாலானவர்கள் வந்து இஸ்லாமியர்களை பட்டியலினம். அது எப்படி இது பட்டியலினம் இஸ்லாமியர்னாவே பாஜக இல்லைன்னு தெரியும். தமிழ்நாட்டை விட்டுருங்க, தமிழ்நாட்டில் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் பாஜகவில் ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுக்கு என்ன துரோகம் பண்ணாலும் தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க இதுலேயே இருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டை விட்டுருங்க. மற்ற மாநிலங்களில் அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக தான் நிற்கிறாங்க. இவ்வளோ ரொம்ப யோக்கியமாக பேசுகிறவங்க மணிப்பூரில் எலெக்ஷன் நடத்த வேண்டியது ஏன் போக மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அங்கே அடிக்கிறதுக்கு வர்றாங்க, தேர்தல் ஆணையர்லாம் அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அதனால தான் அங்கே எலெக்ஷனுக்கு போக மாட்டேங்கிறாங்க.
வழக்கமாக எலெக்ஷனுக்கு முன்னுக்கூட்டி இது போன்ற திருத்தங்கள் நடைபெறுவது இயல்பு தான். இந்த முறை எதிர்கட்சிகள் வந்து இவ்வளவு கேள்வி எழுப்புறது ஒரு தோல்வி பயத்தில் எழுப்புறாங்கன்னு பாஜக காரங்க சொல்கிறாங்க.
தோல்வி பயம்தான், நீங்கள் தோக்கடிச்சிருவீங்கிற பயம் தான். இதெல்லாம் கரெக்டாக நீங்களே சொல்கிறீங்களா, தோக்கடிச்சிருவாங்க, தேர்தல் ஆணையத்தை வச்சு தோக்கடிச்சிருவாங்கன்னு liberty டிவியே சொல்லுது.
இல்லை பாஜக காரங்க சொல்கிறாங்க.
அதான் அதுதான் இதை வச்சு தான் எங்களை நீங்கள் தோக்கடிக்க போறீங்க, மக்கள் சக்தியை வச்சு இல்லைங்கிறதா பாஜக இது எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. அது கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் சொல்கிறது ரைட். நான் தான் முதல்ல இருந்து சொல்கிறேன். இந்த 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 ஊரோட பேச ஆரம்பித்ததை வந்து ஐயநாதன் அவர்களும் நானும் அப்புறம் தொல் திருமாவளவன் 3 பேர் தான் பேசணும். இன்றைக்கி ஐயன் இந்தியாவை அதை பேசுது.
ஆனால் ஒரு ரியாக்ஷனுமே இல்லையே. இப்போ எதிர்கட்சிகள் தொடர்ந்து போராடுறாங்க, நாடாளுமன்றத்தை முடக்குறாங்க. ராகுல் காந்தி தொடர்ச்சியாக மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல் குறைபாடு, கர்நாடகாவில் நடந்த தேர்தல் ஆணையத்துடைய குறைபாடு, பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. ஆனாலுமே எந்த ஒரு ரியாக்ஷனுமே நடக்கிற மாதிரி தெரியலையே.
அதிகார வர்க்கத்துக்கு மேலே மக்கள் புரட்சி வரணுங்க. நீங்கள் பிரெஞ்சு புரட்சி எடுத்து படித்து பாருங்க.
ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ்னு ஒன்று இருக்கும், ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்னு ஒன்று இருக்கும். அதான் ராஜ்யசபை நாடாளுமன்றங்கிற மாதிரி அங்கே எல்லா நாடுகள்லையுமே உண்டு. ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் எல்லாம் யாருனாங்க ராஜாவுடைய சொந்தக்காரன் பூரா அதில் இருப்பான். இவனுங்கெல்லாம் ஒத்துக்கலையே, மக்கள் கஷ்டப்படுறாங்கிறத பிரெஞ்சு புரட்சியில் ஒத்துக்கவே இல்லையே. மேரி அந்துவான் ராணி கேட்குறாள், ரொட்டி இல்லைன்னா கேக் சாப்பிட வேண்டியதானே. ரொட்டியை விட கேக்கு விலை ஜாஸ்திங்கிறது கூட அவளுக்கு தெரியல. அப்புறம்தான் ஒரு போன ஒரு 2-3 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த மிக பயங்கரமான ரத்த புரட்சி வந்து பிரெஞ்சு புரட்சி. தலையை வெட்டுறதுக்கு கையில் வெட்டி எடுத்து எடுத்து வெட்டுறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி கில்லட்டின் கண்டுபிடிச்சான். அவ்வளோ பேர்த்த கூடையில் அள்ளிக்கிட்டு போனாங்க தலையை. அவன் 14th Louis தலையை இதில் வைக்கும் போது தான் அவனுக்கு தெரியுது என்ன நான் ஆட்டம் போட்டோம். அந்த தலையை எடுத்து இப்படி காட்டுறாங்க. அது எப்போ காட்டினாங்க திருப்பி தெரியுமா? நம்முடைய பிரதம மந்திரி பாரிஸுக்கு போனார். பிரெஞ்சு புரட்சியின் போது கொல்லப்பட்ட 14th லூயினுடைய தலை எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு அந்த கல்லறையை திறந்து அன்னைக்கு வந்து காட்டுறாங்க, எடுத்து காட்டுறாங்க. இவர் வர்ற அன்னைக்கு என்னத்துக்கு அதை காட்டினாங்கிறது கேள்வி. அதுக்கு ஆயிரக்கணக்கான இன்டர்பிரிட்டேஷன் சொன்னால் என்ன உள்ள திருடுவாங்க. அதனால தான் இப்போ எதிர்கட்சிகள் இப்போ வந்து விழிச்சுக்கிட்டாங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா முற்றுகை போராட்டம் அது இதுன்னு எல்லாம் பண்ணி இறங்கினா தான் அது நிற்க முடியும். எலெக்ஷன் நடத்த விடாமல் நிறுத்தணும். அது பண்ணாக்க தான் சரியாகும்.